அல்மா டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஐயம் தெளிவோம் நிகழ்ச்சியில சிந்தனை சித்தர் அல்மா வேலாயுதம் அவர்கள் ஒவ்வொரு பகுதியில நம்மளோட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பல வகையான விஷயங்களை தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இன்றைய பகுதியில என்ன விஷயங்கள் பேச போறாங்க அப்படின்றத ஐயாட்ட கேட்கலாம்.
இந்த மண்ணவே மறந்துட்டேயா, காலே படமாட்டேங்குது மண்ணுல. சூரியனை பார்க்க மாட்டேங்கிறான், நிலவை பார்க்க மாட்டேங்கிறான், மண்ணில் காலை வைக்க மாட்டேங்கிறான். என்னதான் பண்ணுறது? கடைசியில் என்ன பண்ணாலும் அந்த மண்ணில் தான் கொண்டு போய் புதைக்கிறான். நீ சந்தன பேழையில வச்சு புதைச்சாலும் அதையெல்லாம் அரிச்சு எடுத்துட்டு அந்த மண்ணு தான் அங்கே தான் போய் சேர்ந்தாகணும். மண்ணை நேசியுங்கள், மண்ணை நேசியுங்கள். இந்த நீரை எப்படி மேலாண்மை செய்வது? நீர் மேலாண்மை என்றே பெயர் அதற்கு. நீர் மேலாண்மையில் உலகத்தில் தலை சிறந்தவன் தமிழன் என்பதை 2400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே கொள்ளிடத்தை உருவாக்கி கல்லணையை கட்டினானே, அதிலிருந்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நீரை எப்படி மேலாண்மை செய்வது என்பதை உலகத்திற்கு கற்றுக் கொடுத்தவன் தமிழன். அது குளிப்பதாக இருந்தாலும் சரி, குடிப்பதாக இருந்தாலும் சரி, சமையலுக்கு பயன்படுத்துவதாக இருந்தாலும் சரி, விவசாயத்துக்கு பயன்படுத்துவதாக இருந்தாலும் சரி, உலகத்தில் தமிழகத்தில் தான் நீர் மேலாண்மையின் மூலமாக பலாயிரம் ஏரிகளை சேர சோழ பாண்டியர்கள் வெட்டி வைத்தார்கள். பலாயிரம் ஏரிகளை எதற்கு தெரியுமா? வேளாண்மை செய்வதற்கு. இப்படிப்பட்ட மேலாண்மையை, நீர் மேலாண்மையை உலகத்தில் எந்த அரசாங்கமும் இன்று வரை யோசித்து செய்ததில்லை. நாம் செய்தோம், நாம் செய்தோம். ஏரி மாவட்டம் என்று பெயர் பெற்றிருக்கிறது காஞ்சிபுரம் மாவட்டம். எங்கு பார்த்தாலும் ஏரிகள். ஏரிகளை எங்கே வெட்டினான்? ஆறு இல்லாத பகுதிகளில், அல்லது ஆறு மிகுதியாக தண்ணீர் ஓடி கடலில் கலப்பதற்கு பதிலாக அந்த நீரை எல்லாம் ஏரிகளை வெட்டி அந்த ஏரிகளில் தேக்கி வைத்து விவசாயத்தை மேம்படுத்தினான். அப்படிப்பட்ட நீர் மேலாண்மையில் குளியலும் ஒரு பங்கு வகிக்கிறது. குளியலும் பங்கு வகிக்கிறது. எவ்வளவு நீரில் குளிக்கலாம், எவ்வளவு நீரில் குளிக்கலாம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கிறது. நாளைக்கு பஞ்சகல்பன்னு ஒன்று இருக்கு, அதை பத்தி சொல்றேன். பஞ்சகல்ப குளியல் அப்படியே தொடர்ச்சியா பேசுவோம். மண் குளியல், புற்றுமண் குளியல்லாம் பேசுவோம். அதனால குளியல் என்பது சாதாரண விஷயம் அல்ல. குளியல் என்பது சாதாரண விஷயம் அல்ல. குளிக்காமல் இருந்தால் என்ன ஆகும்னு அது ஒரு அறிவியல் இருக்கு. நிறைய விஞ்ஞானிகள் குளிக்க மாட்டாங்க. துறவு போறாங்களே அவங்களும் குளிக்க மாட்டாங்க. சாமியார் இருக்காங்களே, துறவு போன சாமியார்கள் அவர்களும் குளிக்க மாட்டாங்க. எந்த சாமியாரை குளிச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த சாமியார் போலி சாமியார்லாம் கிடையாது. இவன் பாட்டு தங்கச்சி மனசில் உட்காந்துக்கிட்டு இது கொடுத்தா அது வரும், இது கொடுத்தா இது வரும்னு சொல்லிட்டு காலேஜ் கட்டிட்டு திரியிறானே. காலேஜ் கட்டிக்கிறான், பெரிய பெரிய வந்து சாமி சிலையை செஞ்சுக்கிறான். அவன்லாம் சாமியார் கிடையாதுயா, அவன்லாம் ஆசாமி. பணம் சம்பாதிப்பதற்காக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற கயவர்கள். அந்த கயவன் பின்னால் இவர்களெல்லாம் போய் வந்து காலில் விழுந்துட்டு இவனும் கயவனாக மாறுகிறான். அம்மா காலில் அப்பா காலில் விழுறான்னா விழ மாட்டேங்கிறான்.
முகம் தெரியாது சாமியார் காலில் விழுறான். குலதெய்வம் காலில் போய் விழியா, உன்னை காப்பாத்தும். உன் பாட்டங்காலில் விழு. ஆடி வச்சுக்கிறான், சுத்துறான்னு சொல்லிட்டு அவன் என்னமோ சொல்றான்னு சொல்லிட்டு அவன் முன்னாடி போயிட்டு இருக்கான். மொழி தெரியாதவன்லாம், மொழி தெரியாதவன்லாம் நம்ம இனத்துக்காரன் கூட கிடையாது. இப்படிலாம் வீணா போயிட்டு இருக்கீங்க. பரவாயில்ல, வேணாம், பரவாயில்ல. அதை பத்தி சாமியாரை பத்தி பேசினா இன்னும் கோவம் வந்துடும். குளியலை பத்தி, பஞ்சகல்பத்து நம்ம வந்து 100 வருஷத்துக்கு மேலே எப்படி வாழலாம்னு சொல்றேன். வாழலாம் 100 கோடி காலமப்பா, காலான காலனுக்கு இடமே இல்லை போகர் சொல்லுகிறார். இந்த 2 வரியை பத்தி நாளைக்கு பேசுவோம்.
சிந்தனை சித்தர் அல்மா வேலாயுதம் அவர்கள் இன்றைக்கு கொடுத்த தகவல்கள் எல்லாமே நிச்சயமா உங்களை கவர்ந்திருக்கும். ஆனா நாளைய பகுதியில அந்த பஞ்சகல்பம் அதை எப்படி பயன்படுத்தி குளிக்கிறது பாரம்பரியம் அப்படின்ற விஷயங்களை நாளைய பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.